இது உங்கள் Digital Kids Mom.
Hi குட்டீஸ், எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன பண்ண போகிறோம்? எதை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம்? இன்றைக்கி நம்ம வார்த்தை விளையாட்டு. ஓகே, புது புது வார்த்தைகள் படங்களை பார்த்து நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ஓகேவா? முதல்ல ஒரு படம் தெரியுதா? அதில் என்ன இருக்குது? சுவையான அடை இருக்குது. அடுத்த படம் மலை. ரெண்டையும் சேர்த்தா என்ன வரும்? யோசிச்சு சொல்லுங்க பார்ப்போம்.
உங்களுக்கான கவுண்டவுன் ஸ்டார்ட் ஆகுது. ஆன்சர் என்னன்னு கண்டுபிடிங்க பார்க்கலாம்.
கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். விடை அடைமலை. அடுத்தது படத்தில் என்ன தெரியுது? சுவையான தேன். அதற்கப்புறம் பக்கத்தில் என்ன அடுத்த படம் தெரியுது? தண்ணீர். ரெண்டையும் சேர்த்தா என்ன வார்த்தை வரும்?
உங்களுக்கான கவுண்டவுன் ஸ்டார்ட் ஆகுது. ஆன்சர் என்னன்னு கண்டுபிடிங்க பார்க்கலாம்.
விடை தேநீர். அடுத்து நம்ம ரெண்டு படங்களையும் ஒட்டுக்கா பார்க்க போகிறோம். இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது ரொம்ப ரொம்ப சுலபமான வார்த்தை.
உங்களுக்கான கவுண்டவுன் ஸ்டார்ட் ஆகுது. ஆன்சர் என்னன்னு கண்டுபிடிங்க பார்க்கலாம்.
விடை பாலாடை. அடுத்தது ஒருத்தரோட முகம் தெரியுது. அடுத்த படத்தில் என்ன போட்டிருக்காங்க? அதில் என்ன வார்த்தை எழுதியிருக்காங்க? டாக்ஸ். கொஞ்சம் யோசிங்க குட்டீஸ்.
உங்களுக்கான கவுண்டவுன் ஸ்டார்ட் ஆகுது. ஆன்சர் என்னன்னு கண்டுபிடிங்க பார்க்கலாம்.
டேக்ஸ்னா தமிழ் வார்த்தை என்ன? வரி. அப்போது முதல் படத்தையும் ரெண்டாவது படத்தையும் சேர்த்து சொல்லுங்க பார்க்கலாம். விடை முகவரி. அடுத்தது யோசிங்க, முதல் படத்தில் என்ன பண்ணிட்டு இருக்காங்க? முதல் படம் ஒருத்தர் கடிச்சிட்டு இருக்காங்க. ஓகே, அடுத்த படம் அதில் என்ன வச்சுருக்காங்க? காரம். ரெண்டையும் சேர்த்தா சொல்லுங்க பார்க்கலாம், என்ன வரும்?
உங்களுக்கான கவுண்டவுன் ஸ்டார்ட் ஆகுது. ஆன்சர் என்னன்னு கண்டுபிடிங்க பார்க்கலாம்.
விடை கடிகாரம். நேரம் ரொம்ப முக்கியம் தானே? நேரம் காலம் பொன் போன்றது.
அடுத்த படம், இது நீங்கள் ஈஸியாக சொல்லுவீங்கன்னு நினைக்கிறேன். ரெண்டு படத்தையும் சேர்த்து சொன்னால் அந்த வார்த்தை தெரியும். சேர்த்து சொல்லுங்க பார்க்கலாம். உங்களுக்கான கவுண்டவுன் ஸ்டார்ட் ஆகுது. ஆன்சர் என்னன்னு கண்டுபிடிங்க பார்க்கலாம்.
விடை கைக்குட்டை. அடுத்ததும் ரொம்ப சுலபமான வார்த்தை. ரெண்டு படத்தையும் பார்த்து வார்த்தைகளை சேர்த்து சொன்னால் அதற்கான விடை தெரிய வரும்.
உங்களுக்கான கவுண்டவுன் ஸ்டார்ட் ஆகுது. ஆன்சர் என்னன்னு கண்டுபிடிங்க பார்க்கலாம்.
கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன் குட்டீஸ். விடை என்ன? கால்வாய். அடுத்தது இந்த ரெண்டு படங்களையும் பார்த்து சேர்த்து சொன்னால் உங்களுக்கான விடை தெரிய வரும்.
உங்களுக்கான கவுண்டவுன் ஸ்டார்ட் ஆகுது. ஆன்சர் என்னன்னு கண்டுபிடிங்க பார்க்கலாம்.
முதல் படத்தில் என்ன தெரியுது? வைரம். அடுத்த படத்தில் என்ன தெரியுது? முத்து. ரெண்டுமே ரொம்ப விலை உயர்ந்த பொருட்கள். கண்டுபிடிச்சிட்டிங்களா? விடை வைரமுத்து. அடுத்தது முதல் படம் என்ன, இரண்டாவது படம் என்னன்னு சொல்லுங்க பார்க்கலாம். ஒரே குழப்பமா இருக்கா? என்னன்னு யோசிங்க.
உங்களுக்கான கவுண்டவுன் ஸ்டார்ட் ஆகுது. ஆன்சர் என்னன்னு கண்டுபிடிங்க பார்க்கலாம்.
முதல் படத்தில் என்ன தெரியுது? வானம். ஓகே. இரண்டாவது படம் வில். இரண்டையும் சேர்த்தா உங்களுக்கான விடை வானவில். எல்லோரும் வானவில் பார்த்துருக்கீங்களா குட்டீஸ்? எவ்வளோ அழகா இருக்கும். அதனோட பேர் தான் வானவில். என்ன குட்டீஸ், இந்த வார்த்தை விளையாட்டு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இதே மாதிரி ஒரு அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். பாய் குட்டீஸ்.